பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் கலப்பு எண்கள் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு. ரெண்டு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. மைனஸ் ஒன்று மைனஸ் ஐ, ஒன்று ப்ளஸ் ஐ ரூட் மூணு. இவற்றை துருவ வடிவத்தில் எழுதணும். துருவ வடிவம் அப்படிங்கிறது r into cos theta plus i sine theta. இதில் ஆர் தீட்டா கண்டுபிடிக்கணும். முதல்ல சப்டிவிஷன் ஒன்று எடுத்துப்போம். மைனஸ் ஒன்று minus i equal to r into cos theta plus i sine theta அப்படின்னு எடுத்துப்போம். ஆரோட மதிப்பு வேணும். R equal to root of மெய்ப்பகுதியோட square plus கற்பனை பகுதியோட ஸ்கொயர். மெய்ப்பகுதி என்ன? மைனஸ் ஒன்று. மைனஸ் ஒன்றை ஸ்கொயர் பண்ணணும், வர்க்கப்படுத்தணும். அதே போல் கற்பனை பகுதி என்னன்னா மைனஸ் ஐ கிடையாது, ஐயோட கெழுவை தான் நம்ம எடுத்துக்கணும். கற்பனை அப்படின்னா ஐக்கு பக்கத்தில் என்ன இருக்கோ அது மைனஸ் ஒன்று, அதோட ஸ்கொயர். மைனஸ் ஒன்னோட ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, இதுக்கு ஒரு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் ஒன்று ரூட் ரெண்டு. அடுத்தது ஆரோட வேல்யூ ரூட் ரெண்டுன்னு கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? அடுத்தது ஆல்ஃபா. ஆல்ஃபா அப்படிங்கிறதுக்கு ஃபார்முலா வந்து tan inverse of y by x, அதாவது கற்பனை பகுதி பை மெய்ப்பகுதி. அப்போ என்ன வரும்? tan inverse of கற்பனை பகுதி அப்படிங்கிறது மைனஸ் ஒன்று, மெய்ப்பகுதிங்கிறது மைனஸ் ஒன்று. மைனஸ் ஒன்று பை மைனஸ் ஒன்று என்ன வரும்னா ப்ளஸ் ஒன்று. tan inverse of ஒன்றுங்கிறது டேனோட எந்த மதிப்புக்கு வரும்னா டேன் நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சு எப்படி எழுதலாம்? பை பை நாலுன்னு எழுதலாம். பை பை நாலுங்கிறது தான் நாற்பத்தஞ்சு. Alpha equal to tan இன்வர்ஸும் டேனும் போயிடும், மீதி என்ன இருக்கும்? பை பை நாலு. ஆல்ஃபாவோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது இது எக்ஸ்ஹெச், இந்த இடம் வந்து எக்ஸ்ஹெச், இந்த இடம் ஒய்ஹெச். இது ஆல்ஃபான்னா மீதி இருக்கிற இடம் எவ்வளோன்னா இதை அப்படியே நம்ம என்ன செய்வோம், ஒரு அரை வட்டமாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடம் ஆல்ஃபானா இந்த இடம் ஒன் எயிட்டி மைனஸ் ஆல்ஃபா, அதாவது பை மைனஸ் ஆல்ஃபா. இது பை மைனஸ் ஆல்ஃபானா இதுக்கு எதிர்த்தாப்புல இருக்குல்ல, இது கண்ணாடி மாரி நினச்சிங்க. இதுக்கு எதிர்பக்கம் அப்படிங்கிறப்ப பை மைனஸ் ஆல்ஃபாங்கிறது எப்படி மாறிடும்னா ஆல்ஃபா மைனஸ் பைன்னு வரும். அதே போல் இது ஆல்ஃபானா இந்த இடம் என்ன ஆகும் அப்படின்னா மைனஸ் ஆல்ஃபான்னு ஆகும். சரி, அது இருந்துட்டு போட்டோம். இப்போ நமக்கு கணக்கில் இருக்கிறது மைனஸ் ஒன்று கம்மா மைனஸ் ஒன்று. எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று, ஒய்க்கு பதிலாக மைனஸ் ஒன்று. இதை எங்கே குறிக்கலாம்? அதை மைனஸ் ஒன்று எக்ஸில் எங்கே வரும்னா இந்த இடத்துல வரும். அதாவது இந்த பக்கம் எக்ஸ் டேஷ் இருக்குல்ல, இதில் வரும். மைனஸ் ஒன்றுங்கிறது இங்கே வரும். அதே போல் ஒய்யில் மைனஸ் ஒன்று எங்கே வரும்னா கீழே இந்த இடத்துல வரும். அப்போ இந்த ரெண்டும் சந்திக்கிற இடம் அப்படிங்கிறது எந்த கால்வட்டத்தில் வரும்னா மூணாவது கால்வட்டத்தில் வரும். இங்கே நமக்கு வந்து கோணம் என்ன? Alpha minus pi. அதனால் theta equal to alpha minus pi. Alpha என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பை பை நாலு. பை பை நாலு மைனஸ் பை. பை பை நாலுலேருந்து பையை கழிக்கணும். மீசிமா வந்து நாலு எடுத்துக்கிட்டு குறுக்க பெருக்கிறோம். ஒன்று இன்ட்டு பை பை மைனஸ் நாலு இன்ட்டு பை நாலு பை. அதாவது மைனஸ் நாலு பையில் ஒரு பை போயிட்டுனா மூணு பை மைனஸ் மூணு பை பை நாலு. எதோட மதிப்பு இது? தீட்டாவோட மதிப்பு மைனஸ் மூணு பை பை நாலு. இப்போ என்ன ஆகுது? நல்லா கவனிச்சிங்க. ஆர் ஈக்குவல் டு என்ன? ரூட் ரெண்டு. Theta equal to minus மூணு பை பை நாலு. இதை அப்படியே எடுத்து இந்த இடத்துல பிரதிடுறோம். மைனஸ் ஒன்று minus i equal to r. ஆறுங்கிறது என்ன? ரூட் ரெண்டு. Cos theta plus i sine theta. Cos தீட்டாவுக்கு பதிலாக என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் மூணு பை பை நாலு ப்ளஸ் ஐ சைன் தீட்டா வரும். தீட்டாவுக்கு பதிலாக மைனஸ் மூணு பை பை நாலு ரூட் ரெண்டு. காசில் மைனஸ் வந்தால் விட்டுடுவோம். அதனால் காஸ் மூணு பை பை நாலு ஐ சைன், இதில் மைனஸ் இருக்குல்ல, க சைனில் மைனஸ் வந்தால் என்ன செய்யணும்? வெளியில் எடுத்துடணும். அதனால் இந்த இடத்துல வந்துடும். இந்த ப்ளஸ் என்ன ஆகிடும்? மைனஸ் ஆகிடும். மைனஸ் ஒன்று minus i equal to root ரெண்டு காஸ் மூணு பை பை நாலு மைனஸ் ஐ சைன் மூணு பை பை நாலு. அடுத்ததாக என்ன செய்யணும்? இங்கே இருக்கக்கூடிய அந்த மூணு பை பை நாலோட ஒரு ரெண்டு கே பையை சேர்க்கணும். அவ்வளோதான் கடைசி ஸ்டெப் இது. மைனஸ் ஒன்று minus i equal to root ரெண்டு காஸ் மூணு பை பை நாலு இதோட ஒரு ரெண்டு கே பை. அதே போல் ஐ சைன் மூணு பை பை நாலு ப்ளஸ் ரெண்டு கே பை. ரெண்டு கே பை சேர்த்துட்டோம். இதில் கேங்கிறது என்னன்னா, கேங்கிறது எதுலேருந்து எடுத்துக்கிறோம்னா இசட்லேருந்து எடுத்துக்கிறோம்.
அவ்வளோதான். அடுத்தது சப்டிவிஷன் ரெண்டு, ஒன்று ப்ளஸ் ஐ ரூட் மூணு சீக்குவல் டு போன கணக்கு மாதிரியே r into cos theta plus i sine theta அப்படின்னு எடுத்துக்கிட்டு ஆர் மதிப்பு தீட்டா மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஆர் வேணும் அப்படின்னா மெய்ப்பகுதியோட ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதியோட ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே. மெய்ப்பகுதி என்ன? ஒன்று. ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று ப்ளஸ் கற்பனை பகுதிங்கிறது ரூட் மூணு, ஐயை தவிர மீதி இருக்குல்ல அது, அதை ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? ரூட் மூணை ஸ்கொயர் பண்ணால் மூணு, ரூட்டுக்குள்ளே ஒன்று ப்ளஸ் மூணு நாலு, ரூட்டை விட்டு நாலை வெளியில் எடுத்தோம்னா ஆன்சர் ரெண்டு. ஆரோட மதிப்பு என்ன வருது? ரெண்டுன்னு வருது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது theta. Theta is equal to tan inverse of கற்பனை பகுதி பை மெய்ப்பகுதி. கற்பனை பகுதி என்ன? ரூட் மூணு பை ஒன்று ரூட் மூணு தான். Equal to tan inverse of root மூணுங்கிறது டேனோட எந்த மதிப்புக்கு வரும்னா டேன் அறுபதுக்கு வரும். அறுபதுங்கிறத பை பை மூணுன்னு எழுதலாம். Theta is equal to tan இன்வர்ஸும் டேனும் போயிடும், பை பை மூணு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தீட்டா ஈக்குவல்ட்டுன்னு எடுத்திருப்போம். ஏன்னா பாயிண்ட் என்ன இருக்குது? ஒன்று கமா ரூட் மூணு, ஒன்று கமா ரூட் மூணு. இதை நம்ம வந்து எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச்சில் குறித்தோம்னா ஒன்றுங்கிறது எங்கே வரும்? இந்த இடத்துல வரும். இந்த கோட்டில் தானே குறிப்போம் எக்ஸ்ஹெச்சில். ரூட் மூணுங்கிறது ப்ளஸ் ரூட் மூணு இந்த இடத்துல குறிப்போம். அப்போ இந்த ரெண்டும் சந்திக்கிற இடம் இடம்னா இந்த இடத்துல வரும். இது முதல் கால்வட்டம். முதல் கால்வட்டத்தில் theta is equal to alpha. தீட்டாவும் ஆல்ஃபாவும் ஒன்று தான். அதனால் நம்ம எடுத்துக்கிறப்பயே ஆல்ஃபான்னு எடுத்துக்காமல் தீட்டானே எடுத்துக்கலாம். ஏன்னா ஆல்ஃபாவும் தீட்டாவும் சமம். Theta is equal to pi by மூணு. இப்போ நேரடியாக இதில் பிரதியிடலாம். ஒன்று ப்ளஸ் ஐ ரூட் மூணு ஈக்குவல் டு ஆர், ஆருக்கு பதிலாக கண்டுபிடிச்சிருக்கிற ரெண்டு, காஸ் தீட்டாவுக்கு பதிலாக பை பை மூணு plus i sine pi by மூணு. இந்த பை பை மூணோட நம்ம அடுத்தது என்ன செய்வோம் அப்படின்னா ஒரு ரெண்டு கே பையை சேர்ப்போம். அவ்வளோதான். என்ன செய்கிறோம்? ரெண்டு காஸ் பை பை மூணோட ஒரு ரெண்டு கே பையை சேர்த்துக்கிறோம். அதே போல் ஐ சைன் பை பை மூணு ஒரு ரெண்டு கே பை. கேங்கிறது எதுலேருந்து எடுத்துக்கிறோம்னா கே பிலாங்ஸ் டு இசட். இந்த கணக்கை சப்டிவிஷன் ரெண்டுக்கான ஆன்சர் இதுதான்.